கையிலிருந்து விரல் நுனியில் இருக்கக்கூடிய நூலிழையில் தொங்கிக் கொண்டிருக்கக்கூடிய பொம்மை. கற்றதனால் ஆய பயன் என்கொல் என்ன ஒரு கேள்வி. வாலறிவன் நற்றாள் தொழார் எனின். இது மீண்டும் மீண்டும் படைத்த ஒரு நபரை அல்லது பிரப-, பிரபஞ்சத்தினுடைய அந்த சக்தியை நோக்கி திருப்பக்கூடிய ஒன்றாக இருக்கும். கல்வி மேன்மைப்படுவதும் மென்மைப்படுவதும் எனக்கு மேல ஒரு சக்தியும் இருக்குங்கிறத புரிந்து கொள்வதனால மட்டும்தான் அப்படிங்கிறதும் வள்ளுவன் சொல்லிக் கொடுத்த பாடம் தான். எப்ப இது தொடங்கியதுன்னு எனக்கு தெரியாது, எப்ப இது விட்டுதுன்னு தெரியாது, எப்ப மனதுக்குள்ள போச்சுன்னு தெரியாது, எப்ப மனதை விட்டு வெளியில போச்சுன்னு தெரியாது. எனக்கு நினைவு தெரிந்த நாட்களாக இந்த குறள் வந்து ஒரு மைல்கல் மாதிரி இருக்கும். பல நேரங்கள் அந்த மைல்கல் தாண்டி போகும்பொழுது கால் சோர்வுற்றா சாய்ந்து நிற்கக்கூடிய ஒரு தோள் மாதிரி கூட எனக்கு தோன்றக்கூடிய ஒன்று. கற்றதனால் ஆய பயன் என்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின்.
தமிழறி.